அரிசியை சேர்க்காம பருப்பை வச்சு மட்டுமே தோசை செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்யலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாத்திரம் எடுத்து அதில் கருப்பு உளுந்து வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பும் அதே அளவு தான், சிறு பருப்பும் அதே அளவு தான். நம்ம எந்த கப்பில் அளந்துக்கிறோமோ அந்த கப்பில் அளந்து போட்டிங்கனாவே கரெக்டாக தோசை வரும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். அப்போ காலையில் நீங்கள் பார்க்கும்போது அந்த தண்ணி புளிச்சிருக்கும். அந்த தண்ணியை வச்சுமே நம்ம அரைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது தோசை வந்து ரொம்பவும் புளிக்காது, மிதமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப புளிச்சு சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே பிடிக்கும். இப்போ நல்லா ஊறி இருக்குது. நம்ம இந்த தண்ணியோடவே வச்சு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாக. நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கழித்து தோசை சுட்டிங்கன்னா சூப்பராக வரும். இல்லை அப்படியே சுட்டாலும் நல்லா தான் வரும். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது தான். அப்போ பார்க்கும் போதே நம்மளுக்கே தெரியும் அந்த வந்து லைட்டாக புளிச்சிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடும் போது நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். தோசை விட்டிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை விட்டுக்க வேண்டியது தான். கல் வந்து நல்லா காஞ்சிருக்கு. கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா தொடச்சி எடுத்துங்க. எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயம் வச்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தோசை சுடுங்க. தோசை நல்லாவே வரும். இப்போ நான் வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு தோசை மாவு எடுத்து நல்லா தோசை விட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மெலிசாக வேணுனாலும் சாப்பிட்லாம், இல்லை பன் தோசை மாதிரி வேணுனாலும் சாப்பிட்லாம். எந்த விதத்தில் சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். தண்ணி வேணுன்னா என்ன ஊற்றிக்கிறதுனால ஊற்றிக்கலாம். நான் திக்காக தான் போட்டேன். நல்லாவே வந்தது தோசை. கொஞ்சம் போல் சுற்றி எண்ணெய் விட்டுக்க வேண்டியதாக. எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லைனாலும் அப்படியே வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். இப்போ வந்து தோசை நல்லா வந்து செவந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். உங்களுக்கு இப்படி ப்ளைனாக சாப்பிட பிடிக்கலனாலும் நம்மள இட்லி பொடியெலாம் இருக்கும்ல, அதை தூவி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தோசை சுட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நார்மலாக அதே மாதிரி தோசை விட்டுட்டு மேலே வந்து பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி பருப்பு பொடி இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா மிளகா வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி தோசைக்கு காரமாக சட்னி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா சட்னி வச்சு சூப்பராக சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து அரிசி எடுத்துக்காதவங்க இந்த மாதிரி வந்து பருப்பு வச்சு சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் வீட்டில் பருப்பு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.